செய்திகள் வாசிப்பது கீதா. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திபுரம் கூடுவாஞ்சேரி பேரூராட்சியின் முன்னாள் நகரமன்ற தலைவர் எம்.கே. தண்டபாணி அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவஞ்சலி அவருடைய நினைவு மண்டபத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன் அவர்கள் நினைவிடத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மேலும் காட்டாங்குளத்தூர் சேர்மன் உதயா கருணாகரன், நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகராட்சி மன்ற தலைவர் MKD Karthik மற்றும் திமுக கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள், மன்ற உறுப்பினர்கள், கழக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என 1000க்கும் மேற்பட்டவர்கள் நினைவஞ்சலியில் கலந்து கொண்டனர். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு தையல் எந்திரம், தள்ளுவண்டி போன்ற நலத்திட்ட உதவிகளை 100க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு எம்எல்ஏ அவர்கள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து 1000க்கும் மேற்பட்ட ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன.
இந்த ரெண்டு மாலை எடுனா கரெக்டாக உட்காராங்க.
தனியாக வந்தோம்.